கடகம், கடகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றிலிருந்து சரியாக சொல்லணும்னா பிப்ரவரி மாதம் பிறந்தது முதல் உங்களுடைய வாழ்க்கையில 3 அதிர்ச்சியான விஷயங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். அந்த விஷயங்கள் எல்லாவற்றிற்குமே பின்னாடி இருந்து உதவுபவரும் உங்களை மேல தூக்கி விடுபவரும் சனி பகவான் தான். சனீஸ்வரனுடைய மிகப்பெரிய சாதகமான பலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இத்தனை நாளா உங்களுக்கு தடையை ஏற்படுத்தியவரே அந்த தடைகளை முறித்து விட போகிறார். அந்த தடைகள் உங்களுடைய பாதையிலிருந்து, வாழ்க்கையிலிருந்து விலகப் போகுது. 3 விஷயங்களையுமே நீங்க ஒவ்வொன்றாக கேட்கும் பொழுது வாழ்க்கையில் இத்தனை நாளும் நாம அடுத்தவர்களுடைய பலனிற்காகவே தான் வாழ்ந்து வந்துள்ளோம் அப்படின்றத புரிந்து கொள்வீர்கள். காரணம் என்னன்னா, கடகத்தை பொறுத்த வரைக்குமே மற்றவர்கள் அவர்கள் தேவைக்காக உங்களை பயன்படுத்திப்பாங்க. தேவை முடிந்த பின் உங்களை சொல்லவே மனதிற்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்குது, குப்பை தொட்டியில் தூக்கி வீசுவார்கள். மிகப்பெரிய அளவில் அவர்கள் முன்னிலையில் கடகம் அரசாங்க வேலையில் சென்று அமரப்போகுது. நீங்கள் நுழைவு தேர்வு ஏதாவது எழுதிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த தேர்வில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தே தீர்வீர்கள். இதுதான் முதல் அதிர்ச்சியான விஷயம். யாருக்கு? உங்களுடைய எதிரிகளுக்கு. நீங்க வளரவே கூடாது, வாழ்க்கையில உயர்வை நோக்கி நகரவே கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவர்கள் முன்னிலையில் கடகம் அரசாங்க வேலையில் சென்று ராஜதோரணையுடன் நிச்சயமாக அமர்ந்தே தீரும். அதை சனி பகவான் நிச்சயமாக நிறைவேற்றியே தீர்வார். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. காரணம் என்னன்னா, பாக்கிய ஸ்தானத்தை சனி பகவான் ஆட்கொள்ள போகிறார். அப்படி ஆட்கொள்ளும் பொழுது உங்களுடைய எதிரிகளும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் நிச்சயமாக விலகியே தீரும். இரண்டாவது அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, கடந்த காலத்துல உங்களுடைய அன்பை பற்றி புரிந்து கொள்ளாமல் நீங்க உண்மையாக தான் இருக்கின்றீர்கள் அப்படின்னு அறிந்து கொள்ளாமல் தேவையில்லாம உங்களை விட்டு பிரிந்து சென்றார்கள் இல்லையா, அந்த உறவுகள் உங்களை தேடி வந்தே தீரும். நீங்க தொலைபேசி வழியாக அந்த பிரிந்து போன உறவிடம் பேசக்கூடிய சூழ்நிலைகளை காலமே உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இத்தனை நாட்களாக தடை மேல் தடை, அதாவது நீங்களே பேசணும் அப்படின்னு நினைத்தாலும் நடுவில் சிலர் புகுந்து தேவையில்லாத குழப்பங்களை உங்களுக்குள் ஏற்படுத்தி விட்டிருப்பார்கள். அவையெல்லாம் விலகி மிகப்பெரிய அளவில் நீங்க அந்த சொந்தங்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. அடுத்ததாக அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, உங்களாலேயே இதை நம்ப முடியாது. உங்களுடைய உற்றார் உறவினர்களால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சொந்த வீடு கடகத்திற்கு அமையப் போகுது. இந்நேரம் சில பேர் நினைச்சிருப்பீங்க, வாடகை வீட்டில் நான் இருந்துகிட்டு இருக்கிறேன், என்னால் 2 மாத வாடகையையே கொடுக்க முடியவில்லை, தயவு செய்து நீங்க நல்லா இருக்க போறீங்க அப்படின்னு நம்புங்க. மிகப்பெரிய அளவில் 9 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருந்தே தீரும். காரணம் என்னன்னா, அசுப கிரகம், இருள் சூழ்ந்த கிரகமான சனீஸ்வரனே உங்களின் தடைகளை முறிக்கப் போகிறார். 3ஆம் வீட்டை சனி பார்ப்பதால் என்ன நடக்கும்னா தடைகள் முறியும். நீங்க லட்சியத்தை நோக்கி நகரும் பொழுது இத்தனை நாட்களா ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருந்திருக்கும். இனி அந்த தடங்கல்கள் வரவே வராது. கடக ராசியில இருக்கக்கூடிய உங்களை உங்களுடைய சொந்தங்களே வாடகை வீட்டில் தானே இருக்கின்றாய் அப்படின்னு ஏளனமாக எள்ளி நகையாடி விட்டார்கள் கடந்த காலத்துல. அவர்கள் முன்னிலையில் கால் நிலமானாலும் அது எனக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு நீங்க நெஞ்சை நிமிர்த்தி நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. இரு வழிகளில் உங்களுக்கு பணம் நிச்சயமாக வந்தே தீரும். ஒன்று, நீங்க லாட்டரியில் அதிகமான ஈடுபாடு உடையவர்களானால் நிச்சயமாக அந்த லாட்டரியில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்தே தீரும். மகாலட்சுமியின் அம்சம் நிச்சயமாக கடகத்துடைய வீட்டிற்குள் வந்தே தீரும். இரண்டாவது, கடன் வாங்கியாவது நீங்க நிலத்தை சொந்தமாக வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இது எல்லாமே ஏன் நடக்குது அப்படின்னா, சனீஸ்வரன் தடைகளை ஏற்படுத்தியவரே தடையெல்லாம் விலக்கி உங்களை வாழ்க்கையில் முன்னேறி செல்ல அனுமதிக்கிறார். அப்படி அனுமதிக்கும் பொழுது முன் ஜென்மத்தில் நீங்க செய்த புண்ணியங்களும் உங்களின் தலைமேல் வந்து அமரப்போகிறது. அதாவது சில காலகட்டத்தில் நீங்க செய்த பாவங்களுடைய பலன்களை சுமக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில காலகட்டத்தில் மட்டும்தான் உங்களுடைய புண்ணியங்களை சுமந்து நீங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அசுப கிரகங்கள் அனுமதிக்கும். மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம் இன்னைக்கு கடகத்தை தேடி வந்திருக்குன்னா கடகம் வாழ்க்கையில நம்பிக்கையோடு முன்னேறி செல்ல போகுது அப்படின்னு தான் அர்த்தம். மிகப்பெரிய அளவுல நீங்க போட்டி போடக்கூடிய இடத்தில் வெற்றியை அடைய முடியும். 10 லட்சம் பேர் ஒரு இடத்துல போட்டி போட்டாலுமே நிச்சயமாக உங்களால் உங்களுக்கான வெற்றியை அடைய முடியும். இந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அன்னத்தை வீணடிக்காதீர்கள். அதாவது சில பேருடைய வீட்டில் ஏதாவது மனக்கசப்புகள் ஏற்பட்டு விட்டா, சண்டைகள் வந்துடுச்சுன்னா மறுநாள் அந்த சாதத்தை நீங்க கொட்டி விடுகின்றீர்கள். தயவு செய்து அன்னத்தை வீணடிக்காமல் இருங்க. ஏன்னா மகாலட்சுமியுடைய அம்சமே உணவிலிருந்து தான் ஆரம்பிக்குது. செல்வம் நம்மை தேடி ஒரு வழியில் வரும் பொழுது அந்த செல்வத்தை நாம் இன்னொரு வழியில் இழக்கக்கூடாது. தயவு செய்து அன்னத்தை வீணடிக்காமல் நீங்க வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இரவு பகல்னு பார்க்காம எந்நேரமும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில மன்றாடி அழுதுகிட்டே இருந்த காலமெல்லாம் கடந்து போச்சு. கடகம் நிம்மதியான வாழ்க்கைக்குள்ள காலெடுத்து வச்சாச்சு. மிகப்பெரிய அளவுல உயரத்தை நோக்கி மட்டுமே தான் நீங்க நகருவீங்க. இனி எந்த ஒரு தருணத்திலையுமே கால் இடறி கீழே விழவே மாட்டீங்க. நம்பிக்கையோடு முன்னேறி செல்லுங்கள். சனீஸ்வரனுடைய துணை ஒரு பக்கம் என்றால் அந்த சனீஸ்வரனையே அடக்கி ஆளக்கூடிய மகேஸ்வரனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா இருக்குது. இன்று இந்த செய்தியை நீங்க செவி வழியா கேட்டிருப்பீங்க. முடிந்தால் நாளை சூரிய உதயத்திற்கு முன்பே ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையில் நீங்க வேகமாக நகரக்கூடிய அத்தனை சாதகமான சூழ்நிலைகளும் உடனுக்குடன் ஏற்படும். கடகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் உங்களின் வாழ்க்கை நீங்க நினைத்தவாறு அமைய போகுது. அதாவது 50 வயதாகி இந்த நிலையிலும் கணவரிடம் தேவையில்லாத சண்டை, சிலர் கணவரை விட்டே பிரிந்து வாழ்கின்றீர்கள். அந்த நிலைமை மாறி நீங்க குடும்பத்துடன் சந்தோஷமாக சுபிக்ஷமாக வாழக்கூடிய காலமும் நேரமும் பிறந்தாச்சு. கடகத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத சூழ்ச்சிகளை கூட இருப்பவர்களே ஏற்படுத்தி இருப்பார்கள். அவர்களிடமிருந்து நீங்க விலகி செல்ல போகின்றீர்கள். உயர் பதவிக்கு நகர்ந்து செல்ல போகின்றீர்கள். அதுதான் ஆரம்பத்திலே சொன்ன மிகப்பெரிய அதிர்ச்சிகள். அதுல உங்களுடைய எதிரிக்கு தான் மிகப்பெரிய அதிர்ச்சியே. உங்களுடைய உயர்வை கண்டு அவர்கள் வியந்து போவார்கள். நீங்க வாழ்க்கையில் உயரத்தை நோக்கி மட்டுமே தான் நகர்ந்து போவீர்கள். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட இருங்க. அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். கடக ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.